Virudhunagar மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் ஒரு பிரபல ஹோட்டலில் B B Q சிக்கனில் கண்ணாடி துண்டுகள் இருந்ததாக தற்போது அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பிரபல உணவகத்தில் B B Q chicken வாங்கிய நிலையில் அதில் கண்ணாடி துண்டுகள் இருந்ததாக தற்போது அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது கற்பகம், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மதுரை நெடுஞ்சாலையில் பிரபலமான பிரியாணி ஹோட்டல் என்பது செயல்பட்டு வருகிறது. இங்கு அதே பகுதியைச் சேர்ந்த முகமது பாரிக் என்பவர் தனது குழந்தைக்காக பெப்பர் பார்க்யூ சிக்கனை வாங்கி சென்றுள்ளார். வீட்டிற்கு சென்று பிரித்து சாப்பிட்டிருந்த போது அவரது வாயிலிருந்து இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் சிக்கன் துண்டுகளை பிரித்து பார்த்தபோது அதில் உடைந்த நிலையில் கண்ணாடி துண்டுகள் அதிக அளவில் கிடந்துள்ளது. இது குறித்து அவர் நேரடியாக கடையின் ஊழியர்களிடம் கொண்டு விசாரித்துள்ளார். அவர்கள் தண்ணீர் பாட்டில் உடைந்துள்ளதாகவும் அதன் துண்டுகள் மசாலா, அதாவது சமையலுக்கு வைக்கப்பட்டிருந்த மசாலா கலவையில் விழுந்திருப்பது தனக்கு தெரியாமல் இருந்திருப்பதாகவும் கடை உரிமையாளர்கள் நடந்த சம்பவத்தை ஒத்துக்கொண்டுள்ளனர். இருந்த போதிலும் குழந்தைகளுக்காக இந்த இந்த சாப்பாட்டை குழந்தை சாப்பிட்டிருந்தால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஏற்பட்டிருக்கும். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையாக இருந்த இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடம் இவர் முறையிட்டுள்ளார். தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்தப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.